Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற ஒரு காய்கறி பார்த்தீங்கன்னா, நம்ம உடலுக்கு மிகவும் மருத்துவ தன்மை நிறைஞ்ச ஒரு காய் பார்த்தீங்கன்னா வெள்ளை பூசணிக்காய் தான். இந்த வெள்ளை பூசணிக்காயை நீர் பூசணின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நீர் சத்து நிறைஞ்ச ஒரு காயா இருக்கு. இதுல 96% பார்த்தீங்கன்னா நீர் தான் அதிகமாக நிறைஞ்சிருக்கு. இதுல vitamin C, vitamin B1, vitamin B2 இருக்கு. அதே மாதிரி இதுல கால்சியம், சோடியம், பாஸ்பரஸும் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல அதிக அளவு நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கு. இந்த வெள்ளை பூசணியை பயன்படுத்தி நம்ம வந்து மோர் குழம்பு பண்ணலாம், கூட்டு செய்யலாம், சாம்பார்ல பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம இதை வந்து வெள்ளை பூசணிக்காயை பயன்படுத்தி ஜூஸ் மாதிரி செய்யலாம். இதுல வந்து அதிகமான பயன் இருக்கு. அது மட்டும் இல்லாம இதை நல்லா சுத்தம் பண்ணிட்டு இஞ்சி தேன் சேர்த்து கூட சாப்பிடலாம். இந்த வெள்ளை பூசணிக்காயில இருக்கிற நன்மைகள் பார்த்தீங்கன்னா நல்ல குளிர்ச்சி தன்மை கொண்ட ஒரு காயா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கூலிங் வெஜிடபிள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது நம்ம உடல்ல இருக்கிற உஷ்ணத்தை குறைச்சி நம்ம உடலை வந்து நல்ல புத்துணர்ச்சியா வச்சுக்கிறதுக்கு இந்த வெள்ளை பூசணிக்காய் ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. அது மட்டும் இல்லாம அல்சர் பிரச்சனை, அதே மாதிரி வயிற்று புண் போன்ற பிரச்சனைகளை எல்லாம் குறைக்கிறதுக்கு இது ரொம்ப ஒரு இயற்கை மருந்தாகவே செயல்படுது. இந்த வெள்ளை பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா நம்ம நரம்பு பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாம மன அழுத்தத்துக்கு ஒரு நிவாரணமாகவும் செயல்படுது. இது நம்மளுடைய மூளையை வந்து நல்லா சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. யோகா பண்றவங்க ரொம்பவே இதை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதுல அதிகமான நன்மைகள் நிறைஞ்சு இருக்கு. இந்த வெள்ளை பூசணிக்காயை பயன்படுத்தி உடல் எடை குறைக்கிறதுக்கும் நம்மளுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கு. இதுல வந்து குறைவான கலோரிஸும் அதிகமான நார்ச்சத்தும் நிறைஞ்சு இருக்கு. அது மட்டும் இல்லாம இதை வந்து நம்ம ஜூஸா குடிக்கிறதாலையும் நம்மளுக்கு நிறைய நன்மைகள் அதிகமாவே இதுல கிடைக்குது. நம்மளுக்கு தினமும் காலையில வெறும் வயிற்றுல இந்த வெள்ளை பூசணிக்காய் ஜூஸை குடிக்கிறதால நம்ம உடலுக்கு ஃபுல் டீடாக்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு உதவியா இருக்கு. இதை வந்து அதிகமா பாத்தீங்கன்னா உட்கொள்ளக்கூடாது. காரணம், இது ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி தன்மை நிறைஞ்ச ஒரு காயா இருக்கு. முக்கியமா சளி, இருமல் பிரச்சனை எல்லாம் அதிகமா இருக்கும்போது இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கும் இதை அளவோடு கொடுக்கறது ரொம்ப நல்லது. வெள்ளை பூசணிக்காய் ஒரு மிகுந்த பலன்களை கொண்ட இயற்கை உணவா இருக்கு. இதை நம்ம வீட்டுல நிறைய டைம் நம்ம பயன்படுத்தி இருப்போம். இப்ப இதுல இருக்கிற மருத்துவ நன்மைகளை பற்றியும் நம்ம தெரிஞ்சு கொண்டோம். இதை வாரத்துக்கு 2-3 முறை வந்து நம்மளுடைய உணவுல வந்து சேர்த்து கொள்ளும்போது நம்ம உடம்பு வந்து நலமாகவும் மனசு வந்து நல்லா அமைதியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.